Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதீங்க, சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இன்றைக்கான ஜாப் வேகன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சல் துறையில் வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் டென்த்து தேர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம். என்ன நோட்டிஃபிகேஷன் வெளியே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் கீழ் செயல்பட்டு வரும் இந்திய அஞ்சல் துறையில் உள்ள பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி. Agent notification in Indian Post Office two thousand twenty four short details பார்க்கலாம். நிறுவனம் இந்திய அஞ்சல் துறை, வேலை வகை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், பதவி ஏஜென்ட்ஸ், பணியிடம் சென்னை, தமிழ்நாடு. விண்ணப்ப முறை டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. Qualification of agent notification in India Post Office two thousand twenty four. பணியின் பெயர் ஏஜென்ட்ஸ். கல்வி தகுதி பணிக்கு விண்ணப்பிக்க பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: இப்பணிக்கு மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் வரைக்கும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு இப்பணிக்கு வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை: விண்ணப்பதாரர்கள் நேர்காணல், சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம் இது இல்லை, ஃப்ரீ தான். விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தினை H T T P S W W W Indi Indian post government dot in இணையதளத்தில் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான கல்விச் சான்றிதழ்களை இணைத்து ஆவணங்களுடன் நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு செல்லவும். அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Office of Senior Superintendent of Post Office, Tambaram Division, Chennai. நேர்காணல் வரும் நபர் கொண்டு வர வேண்டிய ஆவணங்கள்: விண்ணப்பதாரர்கள் பாஸ்போர்ட் அளவிலான ஒரு புகைப்படம், பான் கார்டு அல்லது ஆதார் அட்டை நகல், கல்வி தகுதி சான்றிதழ்களின் நகல்கள் ஆகியவற்றை கொண்டு வர வேண்டும் எப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டட் இருக்கோ அவங்கெல்லாம் போய் மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள்.